46ஆவது ஆசியான் உச்சநிலை மாநாடு ஆசிய வட்டார ஒத்துழைப்பை வலுப்படுத்த ஒரு தளமாக அமைகிறது. பிரதமரின் மூத்த பத்திரிகை செயலாளர் துங்கு நஸ்ருல் அபைதா இதனை கூறினார். இன்று தொடங்கி 2 நாட்கள் நடக்கும் 46ஆவது ஆசியான் உச்சி மாநாடு அரசியல், பாதுகாப்பு, பொருளாதாரம், சமூக கலாச்சாரம் ஆகிய மூன்று முக்கிய தூண்களில் பிராந்தியத்தின் முன்னேற்றத்தை ஆராய்வதற்கான முக்கிய தளமாக ஆசியான் விளங்குகிறது. தென் சீன கடல் பிரச்சினை, காசா, மியன்மாரில் மனிதாபிமான நெருக்கடி, பெரிய சக்திகளின் ஒருதலைபட்ச வர்த்தக வரிகள், டிஜிட்டல் பொருளாதாரம், விநியோக சங்கிலிகளில் உள்ள சவால்கள் உள்ளிட்ட பெருகிய முறையில் சிக்கலான மாவட்ட உலகளாவிய பிரச்சினைகள் விவாதிப்பதற்கான ஒரு முக்கிய களமாகவும் இந்த உச்சி மாநாடு அமைகிறது. இந்த ஆண்டு ஆசியான் தலைமைத்துவத்தில் வலுவான, அனைவரையும் உள்ளடக்கிய, மீள்தன்மை கொண்ட ஆசியான் சமூகத்தின் திசையை வடிவமைப்பதில் Malaysia ஒரு முக்கிய பொறுப்பை கொண்டுள்ளது என்பதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார்.